வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். மாவட்ட செயலாளர்கள் கொந்தளிப்பு, அமைச்சர்கள் ஆவேசம், ஸ்டாலின் டென்ஷன், திமுக பதட்ட பரபரப்பு. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக தலைவரும் முதல்வருமான ஸ்டாலின் தலைமையில் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பொதுச் செயலாளர் துரைமுருகன், பொருளாளர் டி ஆர் பாலு, முதன்மை செயலாளர் கே என் நேரு, துணை பொது பொதுச் செயலாளர்கள் ஐ பெரியசாமி, ஆ ராசா, கனிமொழி, திருச்சி சிவா, அன்னியூர் செல்வராஜ் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் கலந்து கொண்டனர். வரும் ஜூன் ஒன்றாம் தேதி மதுரையில் திமுக பொதுக்குழு கூட்டம், ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு இடங்களில் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடத்துவது உள்ளிட்ட நான்கு தீர்மானங்கள் இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திமுக தன் தலைவர் ஸ்டாலின் பேசும்பொழுது தொண்டர்களும் தனது ஆட்சியில் எதுவும் செய்யவில்லை என்ற ஒரு அதிருப்தி களத்தில் நிலவுகிறது. ரேஷன் கடைகளில் சேல்ஸ்மேன், சூப்பர்வைசர், எடையாளர் மற்றும் அங்கம் வா அங்கன்வாடிகளில் அங்கன்வாடிகளில் பொறுப்பாளர்கள், சமையலர் சமையலர் சமையல் உதவி உள்ளிட்ட பணிகளை நிரப்புவதற்கு ஏன் காலதாமதம் ஆகிறது? மாவட்ட செயலாளர்கள் லிஸ்ட்டு கொடுத்து கொடுத்து விடுங்களாம் கொடுத்து விட்டுங்களா என்று சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகண்ணு இருவரிடமும் கேட்டார். இரண்டு அமைச்சர்களும் எழுந்து சில மாவட்ட செயலாளர்கள் லிஸ்ட் இன்னும் முழுமையாக கொடுக்கவில்லை. ஒரு பணிக்கு நமது கட்சிக்காரர்களே பத்து பேரை பரிந்துரை செய்திருக்கின்றனர். இதனால் ஆட்களை ஆட்களை தேர்ந்தெடுக்க லேட் ஆகிறது என்று பதிலளி பதிலளித்தனர். D M K secretary meeting. உடனடியாக மாவட்ட செயலாளர்களிடம் லிஸ்ட் கொடுக்க நீங்கள் ஏன் லேட் பண்ணுறீங்க? உடனே உடனே தாமதப்படுத்த அமைச்சர்களிடம் லிஸ்ட் கொடுங்க, அமைச்ச கட்சிக்காரர்களுக்கு கட்சிக்காரர்களும் பண்ணுங்க என்று ஸ்டாலின் உத்தரவிட்டார். இந்த நேரத்தில் திருவாரூர் மாவட்டம் செயலாளரும் எம்எல்ஏவுமான பூண்டி கலைவாணன் எழுந்து, எங்க மாவட்டத்திற்கு பொறுப்பு அமைச்சராக இருந்த சங்கரபாணியிடம் மூன்று விதமான பணிகள் பணிகளுக்கு பரிந்துரை செய்தேன். அதில் ஒரு துறை தான் அதுக்கும் குறைவாக வேலைகளை பெற்று கொடுத்தார். மற்ற இடங்கள் இரண்டு இரண்டு துறைகளிலும் ஒரு சதவீதம் கூட செய்து கொடுக்கவில்லை. இதனால் மாவட்டத்தில் உள்ள நமது கட்சிக்காரர்களிடம் நான் பதில் சொல்ல முடியவில்லை என்று தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். உடனே கோபமான அமைச்சர் சங்கரபாணி க கலைவாணனுக்கு பதில் சொல்வதற்காக மேடையை நோக்கி சென்றார். அப்பொழுது பக்கத்தில் இருந்த அமைச்சர் அவரை தடுத்து நிறுத்தி சமாதானம் செய்தார். இருப்பினும் கலைவாணன் குற்றச்சாட்டுக்கு நான் பதில் சொல்லேன் சொல்லியே ஆக வேண்டும் என்று கொந்தளித்தார் சங்கரபாணி. இதையெல்லாம் மேடையில் இருந்து கவனித்த முதல்வர், இங்கே வேலைவாய்ப்பு பற்றி எதுவும் பேச வேண்டாம், தேர்தல் தொடர்பாக மட்டுமே பேசுவோம் பேசுவோம் என்றார். அப்பொழுது மாவட்டத்தில் என்னென்ன வேக்கன்சி இருக்குன்னே அதிகாரிகள் சொல்ல மாட்றாங்க. துறை அமைச்சர்களிடம் மற்ற சீனியர் அமைச்சர்கள் சொன்னாதான் ஆட்களை நியமிப் நியமிப்பார் நியமிக்கிறாங்க. வேக்கன்சி இப்பொழுது தெரிஞ்சா தானே கேட்க முடியும் என்று மாவட்ட செயலாளர்கள் முணுமுணுத்தனர். இந்த கூட்டத்தில் புதியதாக நியமிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர்களை ஸ்டாலின் பேச சொல்லியிருந்தார் சொல்லியிருக்கிறார். கடந்த பிப்ரவரி மாதம் விழுப்புரம் மத்திய மாவட்ட பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட லட்சுமணன் பேசும்பொழுது, கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள வானூர் தொகுதியில் நமது கட்சி வெற்றி பெறவில்லை. வரும் சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக நமது கட்சியை வெற்றி பெற வைப்பேன் என்று உறுதியளித்தார். விழுப்புரம் தெற்கு மாவட்டம் செயலாளர் கௌதம் சிகாமணி பேசும்பொழுது, திருக்கோ கோவிலூரில் கோவிலூரில் தொகுதிக்கு நானூறு கோடி நிதி ஒதுக் ஒதுக்கியிருக்கேன். விக்கிரவாண்டி தொகுதியில் எம். எல். ஏ. சிவா முதல்வர் கவனித்து கொண்டு சென்று ஏராளமான நிதிகளை கொண்டு வருகிறார். திருக்கோவிலூர், விக்கிரவாண்டி இரண்டு தொகுதிகளையும் நான் வெற்றி பெற வைப்பேன் என்று தெரிவித்தார். இவர்களை தொடர்ந்து புதியதாக பொறுப்பேற்ற மற்ற மாவட்ட செயலாளர்களும் பேசினார்கள். இப்படி இப்படியாக திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் சூடாக நடந்து முடிந்திருக்கிறது. இந்த ஒரு தகவல் வெளியாகி தற்போது வெளியாகி பரபரப்பையும் விறுவிறுப்பையும் பேசப்படுகிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள்.